ஆமா, வேற லெவல்ல இருக்கு.
ம்
ம் இந்த இருக்கு.
இந்தியாவில தான் நாங்கள் ஏதோ ஒரு இடத்துல இந்தியாவில் பார்த்தேன் மங்காலே விடம்.
ஆமாம்மா, கூடம்ல இதுதானே ஃபர்ஸ்ட் டைம் நாங்க இங்க பாக்குறது.
ஓ இந்த இந்த போன முறை வந்த நாங்கள், ஆனால் இங்கால இதெல்லாம் வந்து பார்த்தது கொஞ்சம் குறைவு.
எங்கால எங்கால வரல.
என்னம்மா
ம் அம்மா, என்ன காட்டு மாரியம்மன் கோயிலுக்கு போக போறீங்களோ அம்மா?
நான் கீழே இறங்கி போகலாம் தானே?
அது கீழே தான் இருக்கம்மா. இப்போ அத்தை மாமா வீட்டை இருந்து வெளிக்கிட்டு யாழ்ப்பாணம் போக போகிறோம். பார்த்தா செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்து வெளிக்கிடுவோம். இருக்கம்மா.
ஓ நல்ல நல்ல சந்தோஷமா இருக்கம்மா.
ம் இப்போ இங்கே யாழ்ப்பாணம் போவோமா?
ஓ யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் போகிறதிலும் பார்க்க இங்கே இந்த கிளைமேட்டும் இங்கே இந்த இதில் இருக்கத்தான் இன்னும் விருப்பமா இருக்குது அம்மா.
ம் விருப்பமா?
எங்கட வீட்டை போகிறதிலும் பார்க்க வெயில் இங்கே நல்ல குளிர்மையும் அதை விட மழையும் பெய்யுது, நல்லா இருக்கு.
ம் அங்கே வெயில் தானே, இங்கே நல்லா கிளு கிளு. ம் ம் நல்லா இருக்கும். நல்லா ம் நல்லா தான் இருக்கும் இங்கே இருக்க.
வேற
ம்
போயிட்டு திரும்ப வந்துடுவோம்.
ம் திருப்பி வருவோம். சாமி கும்பிட போகிறோம். கிளைமேட் வேற லெவல்ல இருக்கணும். நேற்று நாங்கள் வந்த டைம் சரியான மழை, அதில் வெளியோடவுமே போகல. ஆனால் இப்போ லாஸ்ட் இயர் வந்து எப்படி இருந்தோமோ அதே மாதிரி இந்த வருஷம். நம்ம நாய் தான் ரோட்டு ஃபுல்லாக நிற்கி. அடுத்த சாமி கும்பிட போகிறோம். ம் இங்கே வெதர் வேற லெவலில் நம்ம இதுவும் ம் நேச்சரும்
ஓமடா ஓமடா. ம் அது இங்கே இருந்தாலும் இந்த இந்த இடம் Nubareliya எல்லாம் ஒரே மாதிரி தான் நல்ல இதாக இருக்கும்.
ஒரே நேச்சர் இதுவும்.
ம் அதோட கோயில்கள் எல்லாமே ஆரம்பமே எல்லாம் பிள்ளையாரில் தான் தொடங்கி இருக்குது.
ம் ரோட்டெல்லாம் எப்படி பூ பூத்து நிக்குது. ஆ இதுதான் கொஞ்சம் Kotagala பழைய ஆ இது புது டனல். அதுக்கு பக்கத்துலயா பழசு இருக்குது? அது க்ளோஸ் பண்ணிட்டாங்க போல இருக்கு. ஆ சரி. அது வேற இன்னொரு டனல் இருக்குல்ல, நல்ல பெரிய டனல் மாதிரி ஒன்று. மாமா மாமி வீட்டை ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டோம், நல்ல டேஸ்ட். அப்ப அதுதான் எங்க பாருங்க மண் சரிஞ்சு எப்படி இதுதானே மண் சரி கல் இதுன்னு இருக்குது. ம் ம் அதைத்தான் அம்மா கேக்குறாங்க, அந்த வாழைக்குட்டி தனக்கு வேணுமாம் அப்படின்னு சொல்லி. ம். இது என்ன கோயிலமோ? காட்டு மாரியம்மன் கோயில். ம் உள்ள இதால கீழே இறங்கி போய் இதுன்றதா போதம்மா கோயிலுக்கு?
இது சீதாம்மன் கோயிலுக்கு போற அந்த இது மாதிரி தான் இருக்கு. அம்மா என்ன காட்டு மாரியம்மன் கோயிலுக்கு போக போறீங்களோ அம்மா?
நான் கீழே இறங்கி போகலாம் தானே?
அது கீழே தான் இருக்கு அம்மா. இல்ல கடியால படி இறங்கி போகணும். ஆனா இது வந்துட்டு கோயில் இது தானே அம்மா.
தூரத்துல இருக்கா?
ம், அங்க மைக்கில்
கற்பூரம் கொளுத்தி போட்டு குளி குளிருக்கு கற்பூரம் கொளுத்தி போட்டு நாங்கள் இதில் நின்று சாமியை கும்பிட்டுட்டு போவோம்.
அது
இதெல்லாம் எங்களுக்கு புது இடமா கிடக்குது. ஆனாலும் நல்ல இயற்கையோட இருக்கிறபடியா நாங்கள் இந்த இடத்துல ஒரு இறங்கி பார்ப்போம் மகிழ.
ஆ இங்க இங்கதான் இந்த அம்மா சொல்லுவீங்க பெரிய டீ இது இருக்கு. இதுதான் என்ன டீ கேசல் சென்ட் கிளேயர். ம் அம்மா பாத்தீங்களா அம்மா?
ஓ ஓமடா ஓமடா.
ம் பெரிய அந்த டீ பாய்லர். ஆனா இங்க நான் பெருசா பார்க்கல, இந்தியாவில தான் பாத்திருக்கிறேன். இந்த பெருசு. அம்மா பாருங்க அம்மா வியூ எப்படி இருக்கு அப்படின்னு. ஆத்தே அதுதான் Devon water falls.
இதை இங்கே வார்த்தையாலேயே வர்ணிக்க முடியும்.
Devon water falls இதை ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறேன்.
ஓ வந்தாரு.
ம் அம்மா நாங்க இப்ப எங்க வந்திருக்கிறோம்?
ஆனாலும் ரங்கி போய்
டெவன் வாட்டர் ஃபால்ஸுக்கு வந்திருக்கிறோம்.
ஆ சரி ஆ சரி
அம்மா வேற லெவல்ல இருக்கு. ம். அம்மா ஃபர்ஸ்ட் டைம் நல்லா இருக்கேன் அம்மா.
உண்மையே நல்ல இதா நல்ல இடமா இருக்குது அம்மா. இப்படி இடங்கள் எல்லாம் நாங்கள் கூடுதலா பார்த்தது குறைவு தானே மைங்காலே இடம்.
ஆமாம்மா, கூடம்ல இதுதானே ஃபர்ஸ்ட் டைம் நாங்க இங்க பாக்குறது.
ஓ இந்த இந்த போன முறை வந்த நாங்கள், ஆனா இங்கால இதெல்லாம் வந்து பார்த்தது கொஞ்சம் குறைவு என்னம்மா.
எங்கால எங்கால வரல. ம் ஆமா வேற லெவல்ல இருக்கு.
இந்த முறை ம்
ம் இந்த இருக்கு.
இந்தியாவில தான் நாங்கள் ஏதோ ஒரு இடத்துல இந்தியாவில பார்த்த எந்த இடத்துலயம்மா வேற இல்ல இப்படி ஒரு வாட்டர் ஃபால்ஸ்.
ஓ இந்தியால அது வேற அம்மா. ம் இது டெவன் பங்களோ வேற லெவல்ல இருக்கு. ஆ இங்களுக்கு இன்னொரு வாட்டர் ஃபால்ஸ் அம்மா. அதுதான் என்ன வாட்டர் ஃபால்ஸ் அம்மா? Saint Clair. அம்மா பாத்தீங்களா? அங்கால பங்கால பார்க்க தெரியுது அம்மா.
ஓ தெரியுது தெரியுது அம்மா, கண்ணாடியால பார்க்க தெரியுது. அது கொஞ்சம் கிட்ட பார்த்த மாதிரி இருக்குது, இது கொஞ்சம் தூரத்துல தெரியுது.
ம் ம் ஆமாம் அம்மா வேற லெவல்ல இருக்கு என்னன்னு.
உண்மைதான் உண்மைதான். இந்த என்ன அப்படியே அப்படியான இடங்கள் தானே அம்மா இங்கால இடங்கள் கூடுதலான எல்லா ஆட்களும் வந்தாலே பார்க்க வாரது இந்த இடங்களுக்கு தானே மேடம்.
ம் ம் அதான் அம்மா.
ம் அவைக்கு
இதுதான் கித்துல், இதுதான் கித்துல் மரம்.
இது அந்த பெரிய மரமான நிக்கிறது தானே அம்மா.
அதுல அடிக்க அந்த நீட்டு நீட்டா இருக்கு. நான் கித்துல் பானி எல்லாம் யோகத்துக்கு போட்டு சாப்பிடுவோம் தானே அம்மா.
ஓ
ம் நெக்ஸ்ட் டைம் இங்க வந்து எந்த முறையில நெக்ஸ்ட் டைம் நாங்க இங்க போய் ஸ்டே பண்ணுவோம். இப்பதான் ரீசெண்டா தான் டூ இயர்ஸ் கேப் இருக்கு மேனமோ. அப்படியா? இதுவும் ஒரு வியூ பாயிண்ட் தான். இங்க இங்க மூளைக்கு மூளை வச்சிருப்பாங்க வியூ பாயிண்ட் பாக்குறதுக்கு. ம்
இதெல்லாம் சும்மா கிடந்த இடம்.
ம் எங்க பாருங்க அடுத்த வாட்டர் ஃபால்ஸ் அப்படி.
அதுதான் நம்ம இந்த இடத்துல நீங்கள் எல்லாத்தையும் காட்டி நீங்கள்ண்டா போகவே விருப்பம் வராதம்மா. அப்படி
அம்மா வேற லெவல்ல இருக்கு அம்மா,
ஒரு அஞ்சு நாள் வேணும் இந்த இடத்துல நாங்கள் நின்று இது எல்லாத்தையும் வடிவாவே பார்த்துட்டு போறதுன்னு.
நல்லா ஃபீல் பண்றதுக்கு. நான் வெதர் இப்படி நல்லா வெயிலெல்லாம் இப்படி இருக்கிறது தான் நல்லா இருக்கு. ம் அம்மா அம்மா என்ன விட்டாலே நானே வர மாட்டேன், அப்படி இருக்கு.
ஒரு கிழமை கிட்ட இங்கால வந்து நின்றா தான் இந்த இடம் எல்லாத்தையுமே முழுசா பார்க்கக்கூடியதா இருக்கும்.
ஆ இங்க எல்லாமே பார்த்து ம் பார்த்து இது நல்லா. ம்
இது நாங்கள் இப்ப போய்க்குள்ள அப்படியே பார்த்து பார்த்துட்டு போறது தானே.
ம்
பிறகு வருவோம் நெக்ஸ்ட் டைம் வந்து
ம் யா
உள்ள வீட்டை நின்று எல்லாம்.
இது என்ன கோயில் அம்மு? ஆ சரி, தலவாக்கல டவுனா?
தலவாக்கலை டவுன்.
Okay okay. ஆனா இங்க எல்லா இடமே அந்த என்ன ஆரஞ்சு கலர் பூ மட்டும் பூத்திருக்கும். அந்த குளிர் பிரதேசங்களுக்கு தான் வரும் போல. ஏன்னா நாங்க இங்க
அந்த பூக்கு நாங்கள் வந்து நான் Devon falls வந்து இந்த மரம் ஃபுல்லாக அந்த மாதிரி ஆரஞ்சு கலர் பூ வந்து பூத்து கொட்டும்.
யா யா ஆ சரி சரி. டீ ஃபேக்டரி நான் ஒரு நாள் நான் உள்ள போயிட்டு பார்க்கல. இப்ப போயிட்டு அப்புறம் டைம் செட் பண்ணிட்டு வந்து உள்ள போயிட்டு பார்ப்போம். அப்ப நான் உங்களோட வீடியோ எல்லாம் எடுத்து ஷேர் பண்ற உறவுகளை. இதுதான் தலவாக்கலை டவுன். மார்னிங்கே பிஸியா தான் இருக்கு. அம்மா இப்ப தானே அம்மா ஃபர்ஸ்ட் டைம் இங்கெல்லாம் வாரீங்க? என்னம்மா இங்கெல்லாம் நான் போன முறை வரைக்கும் நாங்கள் மட்ட பக்கத்தால போயிட்டு வந்துட்டோம்.
இல்ல இங்கால இப்பதான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறேன்.
ஆனா இங்கால எல்லாம் போயிட்டு பார்க்கல.
அரையில
ம் இங்க ஒரு கோயில், இந்த கோயில கும்பிட்டு தான் எல்லாருமே போவாங்களா. நாங்க முருகண்டிக்கு போய் யாழ்ப்பாணம் போய்க்கு முருகண்டி கோயில போயிட்டு கும்பிட்டுட்டு போற மாதிரி தான். இங்க இருந்து யாரு போனாலுமே இங்க வந்து இந்த கோயில்ல போய் கும்பிட்டு தானே போய் கொள்ளுவாங்க. அவர் ஐதீகம். நாங்களும் போயிட்டு கும்பிட போறோம். கும்பிட்டுட்டு நம்மளோட பயணத்தை தொடங்குவோம். சாமியை கும்பிட்டுட்டோம். மணி போயிட்டு இருந்துட்டு போயிடுவோம். மணி போயிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் போகிற போகிற இடமெல்லாம் வழி வழி எல்லாத்தையுமே பார்த்துக்கணும். நாங்கள் இப்போ நுவரெலியாக்கு தான் போகிறோம். அம்மா நுவரெலியாக்கு வந்திருக்கிறீங்களா?
ஜப்னாக்கு
என்னென்ன
இல்லையம்மா, நுவரெலியாக்கு நான் ஒரு காலுமே வரையில.
ஜப்னாக்கு
வரையல.
ஜப்னாக்கு போகிறோம்.
ம் Nubareliya வுல போய் சுத்தி அதை பார்த்து கொண்டு அப்படியே நாங்க போறோம்.
ஆனால் Nubareliya வோட போய்
ம் அம்மா அதாம்மா எங்க பாக்குறேன்னு சொல்லியே தெரியுது இல்லை என்னையம்மா.
அந்த அதுல ஒரு வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி இருக்கு பாருங்க.
இப்படியே போயிட்டு அப்ப கடன் வாங்கணும்.
ரெண்டு கண்ணே போதாதம்மா இதுகளை பாக்குறதுக்கு.
கடன் நாலஞ்சு கடனை கண்ணை கடன் வாங்கி முன்னுக்கும் பின்னுக்கும் போட்டு தான் பாத்துக்கொண்டு போகணும்.
எக்ஸ்ட்ராவே நாங்கள் ரெண்டு மூணு கண் வேண்டி வைக்க வேணும். ஓ, எந்த பக்கத்தை திரும்பி பாக்குறதுன்னு தெரியாத அளவுக்கு இருக்குதம்மா.
எனக்கும் அப்படித்தான் இருக்கு, எனக்கும் அப்படித்தான் இருக்கம்மா. அங்க பாக்குறேன்னு சொல்லி தெரியல அம்மா. பூக்கள் அது இதுன்னு சொல்லி வேற லெவல்ல இருக்கு.
எங்களோட இடங்கள்ல இந்த மணிவாழைகள் யாழ்ப்பாணத்துல இருக்குதான். ஆனா இப்படி ஒரு வடிவா இப்படி நல்ல இதா இருக்கிறத இங்கதான் இப்படி பார்க்கக்கூடியதா இருக்குதுடா.
ம் ம் அதான் அம்மா. Nubareliya க்கு போறதுக்கு இருபத்தி நாலு கிலோமீட்டர் இருக்கு. ம் ஆமா அங்கால பார்க்கல.
ம் ஓ அந்த அடுத்து உயரமா நிக்கிறதெல்லாம் பிக்ஸ் மரமோ இதுக்குள்ள நிக்கிறதெல்லாம்
ம் ம் ஓமாம்மா. ம் அம்மா இந்த கிளைமேட்டுக்கு நல்ல பாட்டு கேட்டுக்கொண்டு அம்மா போக வேற லெவல்ல இருக்கு. அம்மா இங்க டேய்.
I hope உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருக்குமென்று சொல்ல நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு மறக்காமல் யூகே தமிழ் சேனல் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க உறவுகளே. இதில் என்னோட தொடர்ச்சியை நான் அடுத்த காணொலியில் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன் உறவுகளே. Thank you for வாட்சிங். See and interesting video. Bye.
கொஞ்சம் சின்ன கரெக்டாகவும் இருந்தது. அப்ப இது கொஞ்சம்.